முழுமையான ஞானத்தை முள் கற்றுக்கொண்டு அதை அனுபவித்துக் கொண்டிருப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கும் எனக்கு மன உளைச்சல் இருப்பதாக டாக்டர் சொல்லுகின்றார். என்ன தவறு நான் செய்கின்றேன் என்பது இன்றைக்கான கேள்வி. அது எப்படி முழுசா ஞானம் தெரிஞ்சுக்கிட்டு அதை அனுபவிச்சுட்டும் இருக்கும் போது மன உளைச்சலா? சான்ஸே இல்லையா? ஏன்னா ஞானம் என்றாலே பேரானந்தம் அல்லவா? மன உளைச்சலுக்கு எதிரானதல்லவா? பின் எப்படி அது இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கான கேள்வியா வச்சிருக்கோம். அருமையான பதில்கள் எல்லாருமே அற்புதமா சொன்னீங்க. மேஜரா நீங்க எடுத்து வச்ச பாயிண்ட் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அரைகுறை நாலேஜை வச்சுக்கிட்டு அவங்க வந்து தவறாக செய்துவிட வாய்ப்பு இருக்கின்றது. குருவின் துணை கொண்டு எப்போதும் தான் செல்லும் பாதை சரிதானா என்பதை தெளிவாக்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற பதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டாவது, ஆழமான ஞானம் இல்லாமல் தான் ஞானத்தில் இருப்பதாக தன்னைத்தானே நினைத்துக் கொள்வது. சரியா? So how to how do you know ensure yourself அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனாலும் நாம வந்து ஞானத்துல தான் இருக்கோம் இருக்கோம் என்று நினைத்து கொண்டிருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது அப்படின்னு. அடுத்ததா எல்லாரும் நல்ல ஆழமா சொன்னது என்னன்னா, நம்மளுடைய கோர் டீப் ரூட்டட் லைக் நான் எனது என்பதை வைத்துக்கொண்டு நீங்க ஆயிரம் தான் ஞானத்துல பிரவேசம் பண்ணாலும் எல்லா லாக்கையும் தூக்குனாலும் இந்த லாக்கை தூக்காத வரைக்கும் எந்த லாக்கை தூக்கி என்னப்பா பிரயோஜனம்? ஏன்னா இதுல இருந்து தான் எல்லா லாக்கும் வருது. நீங்க எல்லாத்தையும் தூக்கிட்டேங்க, எல்லா விருப்ப வெறுப்பும் எடுத்துட்டேன்னா எங்க நீங்க வந்து எடுக்காம என்ன பண்ண முடியும்? ஸோ அதை நீங்க தூக்காத வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா நம்ம பேசிக்கலி இந்த நான் எனது பிடிச்சிக்கிட்டு நீங்க ஆயிரம் தான் ப்ராசஸ் பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்றதை ஞானேஸ்வரியில ஞானதேவரே ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அது எப்படி ஈகோ விடாமலேயே ஞானி ஆகணும்னு ட்ரை பண்றடா, லூசா நீ எப்படி முடியும் அப்படின்னு கேட்பாரு. So you have to get rid of that ego. அந்த ஈகோ விடுறது தான் ஞானம்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு நான் அதை விட மாட்டேன் அப்படின்னு புடிச்சுக்கிட்டே நீ எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ற அப்படிங்கிறது வேலைக்கு ஆகாது என்ற விஷயத்தையும் நீங்க அழகா எல்லாருமே அற்புதமா ஷேர் பண்ணிட்டீங்க. ஆஹ் முக்கியமா வேற என்ன பாயிண்ட்? யா, அப்படியும் அதை மீறி வந்தது அப்படின்னு சொன்னா நீ ஞானத்துல தானே இருக்க, கஷ்டம் வருது வந்தா உன்ன எனக்கு கஷ்டம் வந்துருச்சு எனக்கு கஷ்டம் வந்துருச்சு ஞானத்துல இருக்க எனக்கே கஷ்டம் வந்துருச்சுன்னு புலம்பாத. கஷ்டத்தை சந்தோஷமா இருக்கிறது தான் ஞானம். வந்தா வரட்டுமே, இப்ப என்ன வந்துட்டு போகட்டும்னு அதை ஈஸியா எடுத்துக்கோ. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே இந்த ரொம்ப சூப்பரான பாயிண்ட்ஸ். ஸோ இது எல்லாமே கண்டிப்பா நம்ம என்ஷூர் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆஹ் எனக்கு பூபதி நான் சொன்னதுல ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்னன்னா, என்னைக்குமே அவர் வந்து எல்லா இடத்துலையும் சந்தோஷமா எல்லாம் இருக்க முடியாது, ஒரு சில இடத்துல பாதிப்பு இல்லாம இருக்கிறதுக்கு மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்றவர் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சந்தோஷமா இருக்க முயற்சி பண்ணு அப்படிங்கிற பாயிண்ட்டை சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாயிண்ட். சரியா? So how to ensure it. இப்போ நான் வந்து ஏமாத்துறேனா என்னை வந்து இல்லையா, நான் கரெக்டாக போயிட்டு இருக்கேனா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரே விஷயம், நான் அடிக்கடி இந்த சீட்டிங்க்கு உண்டான ஒரே விஷயத்தை நான் பல கிளாஸ்ல சொல்லியிருக்கேன். சுகத்தை மறுப்பதும் துக்கத்தை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வதும், நரகத்தை சொர்க்கமாக மாற்றுவதும், சுகத்தை வேண்டாம்.
Sorry, problem in the internet. இப்ப பேச கேக்குதா?
ஆ, கேக்குதுண்ணா.
ஸோ கடைசியா நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னா, சாத்வீக லாக். எனக்கு சிம்பிளா அந்த கொஸ்டின்ல புரிஞ்சது என்ன அப்படின்னா, அந்த person has get locked in the சாத்வீகம். ஏன்னா எப்ப எல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னும் அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவனை ரஜசிக்கு தமசிக்குன்னு சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட எல்லாம் புரிஞ்சுக்கிட்ட எல்லாம் தெரிஞ்சு எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மன உளைச்சல் ஆளா இருக்கான்னா நம்மால் சாத்வீக லாக்ல சிக்கியிருக்கான். நேற்று நான் படிக்கும்போது என்ன சொன்னேன்னா, நான் வித்வான், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறதே ஒரு ஈகோவா போய் உட்காந்துக்கிட்டு அவனை பாடா படுத்து தடபுடல் பண்ணிவிடும் அப்படின்னு சொன்னார். அவன் மனசை வந்து ரெண்டாக்கிடும் அப்படின்னு சொன்னார். சோ அப்ப நீங்க நினைக்கலாம் சாத்வீக சுகம் இந்த ரெண்டுக்கும் கம்பேர் பண்ணா உசந்தது அப்படின்னு நம்ம நேற்று சொன்ன வாஸ்தவம் தான். பட் உண்மையில சாத்வீக சுகமும் கூட ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும். சாத்வீக லாக்கும் கூட, சாத்வீகத்துல மாட்டிட்டு இருக்கிறதும் கூட மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும் என்பதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுல என்ன ஆகும் அப்படின்னா, we will try to act ourselves. நம்ம கிட்ட ஈகோ இருக்கு, ஆனா நான் லவ்ல இருக்கிற மாதிரி எல்லாருக்கையும் ஆக்ட் பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ ஈகோ இருந்துகிட்டு நான் லவ்ல இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணா கூட அந்த லவ்வுக்கு வர்றதுக்காக நான் பண்ணக்கூடாது, தப்பு இல்லை. ஆனா
அந்த ஈகோவை மறைப்பதற்காக நான் அன்பில் இருப்பது போல் நடிப்பது அப்படிங்கிறது கண்டிப்பா மன உளைச்சல்ல மாத்தாம என்ன பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? Automatically that will yield into that. ரெண்டாவது, நான் ஃபுல்லா ஞானத்துல இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு கஷ்டம் வந்த உடனே, அஜியோ எனக்கு எதுக்கு கஷ்டம் வரலாம் அப்படின்னா ஞானத்துல இல்லையா அப்படின்னு பயந்து போயிட்டு நாலேஜை போட்டு உள்ள அமுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி நாலேஜ் அமுக்குறாங்களோ தெரியல, நாலேஜ் உள்ள போடுறதுக்கு முன்னாடியே சந்தோஷமா தான் இருக்கிறதாக ஃபீல் பண்ணிக்கிறது. நாலேஜ் உள்ள போய் அது டைஜஸ்ட் ஆகி இது ஜீரணிச்சு சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்கா தானே வரணும். ஆனா நாலேஜ் உள்ள போடுறதுக்கு, ஏன்னா கஷ்டமே நான் வரக்கூடாது இல்லை, நான் ஞானியாச்சே, நான் எனக்கு எப்படி கஷ்டம் வரலாம்? கஷ்டம்னு வந்த உடனேயே டக்குன்னு வந்து இல்ல நான் சந்தோஷமா இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன், எனக்கு நான் ஞானி, நான் எல்லாம் தெரிஞ்சவன், எனக்கு எப்படி கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு you simply try to cheat yourself and therefore it becomes மன உளைச்சல். ஏன்னா ஞானம் என்பது, நீ அழகா இன்னொருத்தர் சொன்னாங்க, ஞானங்கிறது உள்ள போகும்போது அது வலிக்கும், அது வேதனையா தான் இருக்கும். இந்த ஈகோவை தூக்கி குப்பையில போடும்போது கஷ்டமா தான் இருக்கும், அதையெல்லாம் பொறுத்ததுக்கு அப்புறம் வரும் சுகம், அதுதான்டா பேரானந்தம் அப்படின்னு. நீ ஞானத்தை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே ஞானத்துல இருக்கிற மாதிரி நீயா நினைச்சுக்கிட்டு, சந்தோஷமா இருக்கிற மாதிரி நீயா நினைச்சுக்கிட்டு ஒரு போர்வையை மாற்றிக்கொண்டு எத்தனை நாளைக்கு வாழ முடியும்? துக்கம் போர்வையை சுகம் என்ற போர்வையை சுகமாவே மாறிடுமா? சோ இந்த தவறை நாம் செய்கின்றோமா என்பதை நாம் என்ஷூர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஆஹ் ஏன்னா வேற என்ன சான்சஸ் இருக்கு? ஏன்னா எல்லா ஞானமும் தெரியும், ஆனா அப்ளை பண்ண முடியல அப்படின்னு. சரி, என்ன ரீசனா இருக்கும்? அப்ளை பண்ணும்போது ஒரு கஷ்டம் வரும். அந்த பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நீங்க சொன்னது. ஞானத்தை அப்ளை பண்ணும்போது ஒரு சின்ன கஷ்டம் வரத்தான் செய்யும். ஆனா அந்த கஷ்டத்துக்கு பயந்துட்டு நான் வந்து கஷ்டமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்னு ஏமாத்திக்கிறதுக்கு அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டா பெர்மனண்டா சந்தோஷமா நிஜமான சந்தோஷத்துல இருந்துடலாம்ல. ஆனா பயப்படுறோம். ஆனா அதுக்காக நம்ம கஷ்டப்படாம இருக்கோம்னு நினைக்கிறீங்களா? இதை விட நூறு கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். அதுக்கு அந்த கஷ்டத்தை பட்டுடலாமே. ஆனா நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு கஷ்டம் இல்லைன்னு ஏமாத்திக்கிறதுக்கு உண்மையான கஷ்டத்தை அனுபவிச்சு பெர்மனண்ட் சந்தோஷத்தை அனுபவிச்சிடலாமே. அதுக்கு மனசு தயாரா இல்லை. ஸோ ஆல் these வந்து சாத்வீக ஈகோங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்க எல்லாம் நினைக்கலாம் தமசிக்கு தான் ரொம்ப கஷ்டம் ஆஹ் இருக்கிறதுலையே அப்படின்னு சொல்லிட்டு. தமசிக்காவது படுற அடியை உணர்ந்துட்டு ரஜசிக்க வந்துருவான், ரஜசிக்கும் படுற அடியை உணர்ந்துட்டு சாத்விக்கு வந்துருவான். ஆனா சாத்விக்கு தான் படுற அடி அவனுக்கு தெரியவே தெரியாது. படுற அடியை அடி இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பானே, ஏன்னா நான் ஞானி இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப எப்படி அவனுக்கு ஃபீல் ஆகும்? ஸோ இதுதான் வந்து மேஜர் ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். So the person might be get locked in the சாத்வீக ஞானா. சாத்வீக ஞானம்ன்றது தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லை, அந்த ஞானத்தை அனுபவிக்கிறது, அணு அணுவா ருசிக்கிறது அப்படிங்கிறது நீங்க கொண்டு போனீங்கன்னா ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது கொஸ்டினுக்கான ஆன்சரு. பட் எனிவே, ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுங்க அனுபவிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு பிடிச்சது என்ன, ராஜேந்திரன் இன்னைக்கு நான் பேசணும்னு நினைச்சதை எனக்கு பிடிச்சதை பேசினாரு அப்படின்னு சொல்லலாம்.
First try to see everyone is you yourself. டேய் கனவுடா, இந்த உலகமே இல்லடா, அது நீ தான் சும்மா நாச்சுக்கும் இருக்கடா. ஃபர்ஸ்ட் இல்லைன்னாலே எவ்வளவு ரிலீஃப். அது இருக்குன்னா இன்னும் சந்தோஷம். எதுக்கு இருக்கு? சும்மா நாச்சுக்கும் இருக்கு. எது நானே அதுவா இருக்கேன், சும்மா நாச்சுக்கும் இருக்கேன் அதுவா. ஸோ இந்த ஃபீல் எல்லாம் வந்து வேற லெவல் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குங்க. அவமானம், மண்ணாங்கட்டி எதுவுமே இல்லை இல்லை இருக்குன்னா தானே நீ வந்து அதுல இருந்து நான் ஏமாத்திக்கிறது கூட எதுவுமே இல்லை. இங்கே நான் என்னை தவிர எதுவுமே இல்லை, ஆத்மஸ்வரூபமாய் நான் இருக்கின்றேன். இங்க அனைத்தும் எனது வெறும் ரெஃப்ளெக்ஷனு. ஒரு படம் போட்டு டிராயிங் போட்டு அதுல ஒண்ணு இருக்குன்னு அது உண்மையிலேயே இருக்கா? ஒரு படத்துல பாம்பை போட்டு அந்த பாம்பு வந்து உண்மைன்னு சொன்னா நீங்க வந்து எதுக்கு போறீங்களா? அந்த பாம்பை பார்த்து பயப்பட வேண்டியது அவசியம் இருக்கா? டேய் அது பிக்சர்ல இருக்கிற பாம்புடா, அதுக்கு ஏன் நீ பயப்படணும்? பயப்பட வேண்டியது இல்லை இல்ல. அந்த மாதிரி தாங்க இந்த உலகம். சினிமா மாதிரின்னு பாருங்க, இல்ல ஒரு டிராயிங் போட்ட மாதிரின்னு பாருங்க, உண்மையிலே இல்லவே இல்லை. அது ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக, ஒரு கேமுக்காக இருக்கு. ஏன் அதெல்லாம் புரிய வைக்க முடியாது? ஏன் கற்பனை பண்ணும்போது நூறு கற்பனை பண்ணி அதுல ஃபுல்லா என்ன உண்மையா வருது? ஒரு பொண்ணை பத்தி அவளை கட்டி பிடிக்கிற மாதிரி கற்பனை பண்ணும்போது அப்படியே ரியலிஸ்டிக்கா பெர்ஃபார்ம் பண்ற இல்ல, அது மாதிரி நிஜமாவே இருக்கிற மாதிரி தான் தோணுச்சு. அது நிஜமா இருந்ததா? இல்லைங்க, இல்லவே இல்லை, எதுவுமே இல்லை. எனக்கு உடம்பு வலிக்குதா? வலி எடுக்கல. மனசு வலிக்குதா? மனசு வலி எடுக்கல. இது எல்லாமே சும்மா ப்ரொஜெக்ஷன், இருக்கிற மாதிரி ஒரு பிம்பம். காணல் நீர் இருக்கா? இல்லையே இல்ல, இல்ல இல்லாத காணல் நீர் இருக்கிற மாதிரி தெரியல. அப்படித்தாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்க எதுவுமே இல்லை என்ற இந்த உண்மை புரிஞ்சிருச்சா அப்படின்னா, இந்த உண்மையை நான் வந்து பத்து வருஷமா பேசியிருக்கேன், ஆனா முழுசா எனக்கு புரியல அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன். அதை புரியறதுக்கான முயற்சியை நான் பண்ணிட்டே இருக்கேன். முயற்சியே எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னா அதை புரிஞ்சிருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்போ as long as if I don't experience the knowledge, you know, நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. அதுக்காக நான் புரியலன்னு சொல்ல வரல. பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன புரிஞ்சுக்கிட்டேனோ ஞானேஸ்வரியில, இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன புரிஞ்சுக்கிட்டேனோ அதே தான் இப்பயும். ஆனா ஒவ்வொரு தடவை இப்ப இன்னும் ஆழமா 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 புரிஞ்சுக்க முயற்சி பண்ணும்போது சேம் விஷயம்தான் அது அனுபவமாக மாறுகின்ற அதிசயத்தை காண்கின்றோம். சோ விஷயம் என்னவோ ஒண்ணுதான். அந்த விஷயத்தை புரிஞ்சிருச்சுன்னு சும்மா நாச்சும் நினைக்கிறதுக்கும், புரிஞ்ச அந்த விஷயத்தையே இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க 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 ட்ரை பண்ற போது அந்த விஷயமாவே மாறிடுவேன். எந்த விஷயமா? ஞானமாவே மாறிடுவேன். அப்படித்தான் வந்து ஆஹ் ஞான யோகமே சொல்லுது. ஞானத்தை புரிந்து கொண்ட மாத்திரத்தில் நீ ஞானமாக மாறிவிடணும். அப்படி இருந்தா நீ ஞானத்துல இருக்கேன்னு அர்த்தம், இல்லைன்னா அது இல்லைன்னு தானே அர்த்தம். So such a powerful thing நமக்கு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்பார்ட் ஃப்ரம் that, நிறைய பேர் சொன்ன மாதிரி ஒரு ஏதோ ஒரு துக்க நிவாரணத்துக்காக ஞானத்துக்கு வர்றதோ, அல்லது அப்பப்ப சும்மா டைம் பாசிங்காக வர்றதோ, கண்டிப்பா வந்து மன உளைச்சலை கொடுக்கும். ஆனா நீங்க ஞானின்னு உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கலாம். பட் இந்த ஞான விஷயம் அப்படிங்கிறது பிரைமரி கோல் உங்க லைஃப்ல வந்து இதுதான் எல்லாமே. இதை நீங்க புரிஞ்சுக்காம, நான் யாருன்னே புரிஞ்சுக்காம, இது இந்த உலகம் வெறும் மாயைன்னு புரிஞ்சுக்காம, இங்க எல்லாமே நான் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை அனுபவிக்க தெரியாம இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். இப்ப டெய்லி டெய்லி நம்ம நூறு கொஸ்டின்ஸ் டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கோம். ஃபார் ஆல் these things ஒரே சொல்யூஷன் என்ன அப்படின்னா, நான் யார் என்று உணராததே, இந்த உலகம் வெறும் எனது மாய பிம்பம் என்பதையும் உணராததே, என்ன நான் அனுபவிக்கிறதுக்காக நானே இத்தனையுமாக வருகின்றேன் என்பதையும் உணராததே. இதையெல்லாம் உணர்ந்த மாத்திரத்தில் ஒரு செகண்ட் சும்மா நான் கற்பனை பண்ணி பாருங்களேன், அதுலயே என்ன பிளிஸ் கிடைக்குது அப்படின்னு, வேற லெவல் பிளிஸ் கிடைக்கும் என்பதை ஒரு ஞானத்துக்காக இந்த ஒரு டிப்ஸையும் சேர்த்து சொல்லி முடிக்கிறேன். பட் கேள்விக்கான பதில் சாத்வீக லாக்கில் அவர்கள் இருக்கக்கூடும். ஸோ அக்செப்ட் பண்ணணும். நான் வந்து அனுபவிக்கல, அனுபவிக்காத வரைக்கும் ஞானம் ஞானம் ஆகாது என்று அந்த ஞானத்தை முழுமையாக அனுபவிக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணாங்கனாலே ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். So this is my answer.